Hello all, day sixty nine, அறுபத்தொம்போதாவது நாள் என்னெல்லாம் நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மார்னிங் தூங்கி எழுந்திருக்கும் போதே வந்து karan வந்து செல்ஃபாக பேசிட்டு வராரு. இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக karan வந்து தனியாகவே பேசிட்டு இருக்காரு காலையில் எபிசோட்லலாம் பார்க்கும்போது. ஸோ நேற்று என்ன பேசிட்டாரு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இங்கே அடிபட்டிருந்தது இல்லையா, ஸோ அந்த டாஸ்கில், ஸோ அதை பற்றி தான் வந்து பேசிட்டு இருந்தார். இனிமேல் நான் வந்து விளையாட ஆரம்பிக்க போகிறேன், என்னால் வந்து இப்படி இனிமேல் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு karan வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர் கண்ணாடி பார்த்துட்டு ச்சே இப்படி ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. பிக் பாஸ் ஆந்தம் பிளே ஆகுது. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, இது பாருங்க, இனிமேல் எல்லாரும் கேர்ஃபுல்லாக விளையாடிக்கிங்க, நானும் விளையாட ஆரம்பிக்க போகிறேன். ஸோ இனிமேல் உங்களுக்கு வந்து அடிபட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது. இப்போ இனிமேல் ரேஷன் டாஸ்க் இருக்குது, அது எந்த மாதிரி டாஸ்க் வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. சப்போஸ் இது மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க் ஏதாவது இருந்ததுன்னா இங்கே அடிபட்டுடுச்சு அப்படின்லாம் சொல்லி என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது, நான் இனிமேல் சூ சூப்பராக டாஸ்க் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு karan வந்து சொல்கிறாரு. ஸோ karan எப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்மளுடைய புது கேங் இருக்கு இல்லையா, யாமினி, சாரா, அதே மாதிரி கேஷிஷ்லாம் அவங்களாம் வந்து ஷவுட் பண்ணுறாங்க, இப்போ எதுக்கு நீ வந்து காலையிலே பேசிட்டு இருக்க, நேற்று அடிப்பட்டதை பற்றி எதுக்கு இப்போ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷவுட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்கு காலையிலே வந்து எங்களுடைய மூடு வந்து ஸ்பாயில் பண்ணுற, இந்த மாதிரி ஷவுட் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்துக்குன்னு சொல்லிட்டு. ஸோ karan வந்து சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரு. ஸோ எக்ஸசைஸ் பண்ணும்போது சரி நான் உங்ககிட்ட பேசலாமா உங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேசு, உனக்கு பிரச்சனை இல்லை, நான் பேசுறது உனக்கு வந்து இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு karan சொல்கிறாங்க. ஸோ சாரா சொல்கிறாங்க, நான் ஏதாவது ஒன்று பண்ணனா, நான் எதுவும் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை மட்டும் பர்டிகுலராக சொல்ல, நான் காமனாக சொன்னேன், அடுத்த டாஸ்க்ல இனிமேல் வந்து நானும் நல்லா தான் விளையாட போகிறேன், நேற்று நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாண்டுருக்கணும், அது என்னோட தப்பு தான், இனிமேல் அப்படி நடக்காது, என்கிட்ட யாரும் வந்து சொல்லாதீங்க, உன்னால எனக்கு அடிபட்டுச்சு அப்படிலாம் சொல்லிட்டு karan வந்து சொல்கிறாரு. karan வந்து பேசிட்டு இருக்கும்போது நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ நேற்று நடந்த, அதாவது போன டாஸ்கில் நடந்த கோபம் அவருக்கு காலையில் எழுந்த உடனே தான் வந்து சே இந்த அளவுக்கு சீரியஸ் ஆயிடுச்சு, என்னோட ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து சொல்லியிருக்காரு போல. ஸோ விவின் வந்து சப்போர்ட் பண்றாரு. விவின் எனக்கு புரியுது, உன்னோட வருத்தம் புரியுது, கொஞ்சம் கூலாகு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு கரணை காம் பண்றதுக்காக. ஆனா karan வந்து எனக்கு என்ன பண்றது தெரியல, அட்லீஸ்ட் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டாவது இந்த என்னோட ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து நான் தீர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து த்ரெட்மில்ல வந்து ஒர்க் அவுட் பண்றாரு. ஸோ உள்ள சாரா வந்து, சாரா எதுக்கு சீன் போட்டாங்கன்னே தெரியல, அவங்க நாமினேஷன் இல்லை, எப்பவுமே நாமினேஷன்ல இருந்தால் தான் வந்து சீன் போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னு அப்படிதான் எனக்கு தோணிடுச்சு. சாரா உள்ள போயிட்டு கிச்சன்லேயே போய் கத்துறாங்க, அவனுக்கு அடிபட்டுச்சுன்னா எதுக்கு வந்து காலையில எல்லாருக்கிட்டையும் கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷில்பா வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, அப்படி இல்லை கரனுக்கு வந்து அவன் கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டான் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. chum கிட்ட கேட்குறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றான் karan அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சும்மா வந்து இல்லை அவன் அப்செட்டாக இருக்கா அதனால தான் ஹர்ட் ஆயிடுச்சுல, அதனால ஒரு அப்செட், அவ்வளோதான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் சாரா வந்து இல்லை நீங்கள் சொல்றதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் வந்து சாரா இருந்தாங்க. இந்த விவின் வந்து சாரா கிட்ட என்ன உனக்கு நீ உனக்கு என்ன பிரச்சனை, karan வந்து அவனுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அவன் சொல்லிட்டு இருந்தா இனிமேல் எல்லாரும் கேர்ஃபுல்லாக விளையாடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா நீ எதுக்கு காலையிலேயே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு சாரா பிடிச்சி கற்றுக்கிட்டாங்க. சாரா வந்து அந்த ஸ்டாண்ட்லேயே தான் இருக்காங்க. அவனுக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா வந்து எதுக்கு எங்களை பிடிச்சி கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஸோ விவின் வந்து சொல்லி புரிய வைக்கிறார், நீ புரிஞ்சுக்கோ அவனோட ஃபேஸில் வந்து ஹர்ட் ஆயிருக்கு, ஸோ அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வந்து தீக்கிறா, அது நீ வந்து நீ எதுக்கு உன்னை வந்து பர்டிகுலராக சொல்லலைல்ல, நீ எதுக்கு காலையிலேயே வந்து எல்லாரையும் வந்து நீ தான் இப்போ வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்க, கரணால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு விவின் வந்து இந்த இடத்துல வந்து karan நல்லாவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. So Vivin point of view கரெக்டாக தான் இருந்தார். ஸோ அதே மாதிரி தான் chum Shilpa வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, புரிஞ்சுக்கோ அவனுக்கு வந்து ஹர்ட் ஆயிருக்கு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கோவம் வந்து இப்படி தான் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது ரஜித்தோட ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, யாமினி, சாரா, கஷிஷ். ஸோ இவங்கெல்லாம் உட்காந்து கரணை பற்றி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க, வந்து வேணும்னே வந்து ஃபுட்டேஜ்க்காக அந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைமில் வந்து கரணும் விவினும் வந்து பேசுகிறாங்க. நான் என் பர்சனலாக பேசுகிறாங்க, என்னோட இனஃப் டைம் நான் வந்து என்னோட சின்ன ஏஜ்லேயே நான் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டேன், அப்போ எனக்கு ஆக்டிங் தெரியவே தெரியாது, ஆனால் அந்த அளவுக்கு நான் ஆக்டிவாக இருந்ததில்லை இந்த ஃபீல்டில் அப்படின்லாம் சொல்லிட்டு பர்சனலான விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சாஹத்தும் வந்து அங்கே பேசுகிறாங்க அந்த அந்த இடத்துல. ஓகே, ஸோ இதை பார்த்துட்டு சாரா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் நாமினேஷனில் இருக்கால்ல சாஹத், ஸோ சாஹத் நாமினேஷனில் இருக்கா, அதனால் அவள் வந்து யார் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு கேட்டுனே இருப்பா அப்படின்னு சொல்லி சாஹத்தை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ விவின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கேர்ஃபுல்லாக விளையாடினுமே, நீ அக்ரி அக்ரெசிவாக விளையாடுறேன்னு சொல்கிற, ஆனால் அதுவே வந்து திருப்பி ஹர்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதுமே அதனால் நீ வந்து கொஞ்சம் பார்த்து விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் இனிமேல் வந்து இறங்கி ஆட போகிறேன்னு சொல்லிட்டு கரணோட ஸ்டேஜ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமேட்டு karan வந்து கேமரா முன்னாடி போயிட்டு அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட சொல்கிறாங்க, வெளியே எனக்கு தெரியல வெளியே என்ன என்னை பற்றி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ இனிமேல் எதுவாக இருந்தாலும் இனிமேல் நான் வந்து ஃபூலிஷாக இருக்க மாட்டேன், நான் நல்லா விளையாட போகிறேன் ஹியர் ஆஃப்டர்னு சொல்லிட்டு கேமராக்கு முன்னாடி வந்து சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு karan ஃபஸ்ட் டைம் வந்து கேமரா முன்னாடி பேசுகிறாரு, இது வரைக்கும் வந்து இப்போ அப்படி பேசுனது கிடையாது. ஸோ அடுத்தது ஜிம் டைம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஜிம் டைம் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, க யாரெல்லாம் அங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னா அவினாஷ். ஸோ அவினாஷ் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அப்போ வந்து ஈஷா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த ட பெரிய டம்பிள்ஸ், சாரி எனக்கு தெரியாது இது. ஸோ அதை இப்படி இப்படி எடுத்துகிட்டு இப்படி ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஈஷா தான் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு கேஷிஷ் வந்து ரொம்ப சேடாக ஒரு சைடில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஈஷா கூப்பிடுறாங்க, கேஷிஷ் கேஷிஷ் நீங்களும் வாங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவினாஷ் வந்து அந்த டம்பிள்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு சைடு கேஷ், ஒரு சைடு கேஷிஷ், அது ஒரு சைடு ஈஷா. என்ன கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தோணிடுச்சு. ஸோ அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா நம்ம சாஹத் சாஹத்தை வச்சு ஏன் இப்படி அவ அவினாஷ் வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காருன்னு தெரியல. எனக்கு வந்து சாஹத்தை ஸ்டார்டிங்லேருந்து பிடிக்கும், நல்ல பொண்ணு தான். அந்த வீட்டில் கொஞ்சம் நல்ல பொண்ணு அவ மட்டும் தான் இருக்கா சஹத். ஆஃப்கோர்ஸ் நம்ம ஸ்ருதிகாவும் தான், அது அதுக்கப்புறமேட்டு சஹத். ஸோ சாஹத் வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவினாஷ் மாக் பண்ணுறாரு, என்ன நம்பலையா நீ, அதை எடு இதை எடு, அதாவது சீரியலில் ஒரு சீன்லாம் வரும்ல அந்த மாதிரி வந்து ரொம்ப கம்மியாக வந்து அந்த பொண்ணை நடத்துகிறாங்களோ எனக்கு எப்போவுமே ஃபீல் ஆகும். ஸோ சாஹத் வந்து எதுவும் சொல்லாமல் ஸ்விம்மிங் பூல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்றவங்க எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. எஸ்பெஷலி ஈஷாக்கெலாம் வந்து என்ன ஒரு ஹாப்பி ஹா ஹா ஹான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. கேர்ள்ஸ்லாம் வந்து ஸ்விம்மிங் பூலில் விளையாடிட்டு இருந்தாங்க. ஏன் அதனால இதெல்லாம் காமிக்கல எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஸ்விம்மிங் பூல் கான்வர்சேஷனுக்கு அப்புறமேட்டு லைவ்ல போயிட்டு இருந்த விஷயம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த கேஷிஷ் இருக்காங்க இல்லையா, கேஷிஷ் அண்டு அவினாஷ் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி கொஞ்சம் தனியாக உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது.
ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஈஷா வந்து அவினாஷ் மடியில் படுத்துன்னு அப்படியே தூங்கிட்டே இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் கூப்பிட்றாரு, ஈஷா என்ன தூக்கம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஈஷா சொல்கிறாங்க, ஆமாம் பிக் பாஸ், நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் விளையாடணும் இல்லையா, அதனால டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவினாஷ் இருக்காங்கல்ல, ஸோ அவினாஷ் கிட்ட வந்து ஏதாவது டைம் பாஸ் பண்ண சொல்லலாம் இல்லையா, ஒர்க் அவுட் பண்ண சொல்லுங்கள், ஸோ அதெல்லாம் வந்து டைம் பாஸாக இருக்கும்லன்னு சொல்லிட்டு ஈஷாவை கலாய்க்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு அவினாஷ் நீங்கள் உள்ளே வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு லிவிங் ரூமுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் டாஸ்க்கு. ஸோ இந்த ஷாப்பிங் டாஸ்க்கை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆடியன்ஸ் போல் பேஸ் பண்ணி தான் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டையும் வந்து கன்ஃபெஷன் ரூம் மாதிரி ஒரு ரூமில் உட்கார வச்சு அங்கே வந்து ஒரு கொஸ்டின் வந்து பிக் பாஸ் கேட்பாங்க. இதுக்கு ஹவுஸ் மேட்ஸை சொல்கிற மெஜாரிட்டி ஆன்சரை பொறுத்து தான் இருக்குது இவங்களுக்கு கிடைக்கிற ரேஷன் திங்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த டாஸ்க்கு நடக்க போகுது. பிக் பாஸ் ஃபஸ்ட்டே கேட்குறாரு விபின் கிட்ட, உலகத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க உண்மையை சொல்கிறதுன்னு. பரவாயில்லையே சூப்பராக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. ஸோ விபினும் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஒரு டாஸ்க் தான் சொல்லிட்டு பிக் பாஸ் டாஸ்க் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்ருதிகாவை கூப்பிட்றாங்க உள்ள. ஸோ ஸ்ருதிகா நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகாவுக்கு தெரியும், இப்போ ஸ்ருதிகா உள்ளே உட்காடுறாங்கன்னா அவங்க வெளியே யாரெல்லாம் என்ன ஆன்சர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவுக்கு பார்க்கலாம். ஸ்ருதிகா கிட்ட பிக் பாஸ் கேட்குறாங்க, நீங்கள் chum கிட்ட வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து chum எஸ்ன்னு சொல்லிட்டு ப்ளக் கார்டு காமிக்கிறாங்க. அப்போது பிக் பாஸ் சொல்கிறாங்க, சூப்பர் chum, உனக்கு புரிஞ்சிச்சு இந்த டாஸ்க் என்னன்னு சொல்லிட்டு, இது ஒரு டெமோ தான், இனிமேல் தான் வந்து கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க அதுக்கு. ஸ்ருதிகாவோட ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா, இந்த வீக்கெண்டுக்கா வாரில் வந்து ஸ்ருதிகா பயந்துட்டாங்க, அதனால தான் வந்து திருப்பி இவங்க கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது இந்த chum karan Shilpa gang கிட்ட சேர்ந்துட்டாங்க இல்லையா, ஸோ ஆஃப்டர் வீக்கெண்டுக்கு வார் ஸ்ருதிகா பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஸோ எல்லாருமே வந்து இதுக்கு ஹாஃப் பீப்புள் வந்து எஸ் சொல்கிறாங்க, ஹாஃப் பீப்புள் நோ சொல்கிறாங்க. ஸோ karan chum ஷில்பாலாம் வந்து நோ நோ அவள் வந்து எப்போவுமே எங்ககிட்ட பேசுவான் அந்த மாதிரி தான் வந்து ப்ளக்கார்டு காமிச்சாங்க. ஆனால் திக்விஜய் வந்து எஸ் காமிச்சார்.
ஸோ இதில் வந்து ஸ்ருதிகாக்கு எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா பாதி பேர் தான் வந்து எஸ் காமிச்சிருக்காங்க, பாதி பேர் நோ காமிச்சிருக்காங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க எனக்கு இவ்வளோ காமிச்சதே பெரிய விஷயம், பாதி பேராவது புரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் டிக்விஜய் கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கேட்குறாங்க பிக் பாஸ், ஏன் டிக்விஜய் நீங்கள் மட்டும் எஸ் கார்டு காமிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஸ்ருதிகாக்கு எப்போவுமே வந்து அவங்களோட ஒப்பீனியன் இருக்கும், ஸோ எப்போவுமே சண்டை போட்டால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு karan வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு, அப்படிலாம் இல்லை, ஸ்ருதிகா வந்து அந்த சண்டை முடிஞ்சிச்சு இல்லை, அதுக்கப்புறம் வீக்கெண்டுக்கு அப்புறமேட்டு நான் போய் சாரி கேட்டேன், அவளாக வந்து என்கிட்ட பேசலை, நானே போய் சாரி கேட்டு அதுக்கப்புறமேட்டு ஸ்ருதிகாவும் சாரி கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். உடனே வந்து வீக்கெண்ட் வார் முடிஞ்ச உடனே வந்து நாங்கள்லாம் பேக் பேச்சப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு karan இந்த இடத்துல ஸ்ருதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணு சொன்னாங்க. பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணுற அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. அடுத்த கொஸ்டின் ஸ்ருதிகாக்கு என்னென்னா, கரணோட கேம் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணீங்களா, ஸ்ருதிகா கரணோட கேம் எக்ஸ்போஸ் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின். ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து நோ சொல்லிட்டாங்க, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரவுண்டில் மெஜாரிட்டி நோ சொன்னதுனால ஸ்ருதிகாவுக்கு ஒரு ஐட்டம் எடுத்துக்கலாம். ஸோ என்ன எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதிகா சொல்கிறாங்க எனக்கு ஆட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டா எடுக்கிறாங்க. இருக்கிற எல்லா ஆட்டாவும் எடுத்து பேக்கில் போட்டு வராங்க. ஸோ இந்த கொஸ்டின் முடிஞ்சோடனே ஸ்ருதிகா கேட்குறாங்க, அவ்வளோதானா, இன்னொரு கொஸ்டின் இருக்கா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும்போது அவினாஷ் சொல்கிறாங்க, ஏன் ஸ்ருதிகா இப்படி பண்ணுற, நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா வெளியே வரும்போது எனக்கு பால் தான் வேணும், யாராவது வரும்போது பால் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஈஷா கூப்பிட்றாங்க. ஸோ ஈஷா கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவினாஷ் லவ் பண்ணுறீங்களா? பாதி ஹவுஸ்மேட்ஸ் வந்து இதுக்கு எஸ் சொன்னாங்க, சில பேர் வந்து நோ சொன்னாங்க. ஸோ இதுலேயே வந்து ஈஷாக்கு எதுவும் எடுக்க முடியாது. ஸோ ஈஷா என்ன சொல்கிறாங்கன்னா, அவினாஷ் வந்து ரொம்ப நல்ல பர்சன், நானும் அவினாஷும் ரொம்ப க்ளோஸு, அவ்வளோதான், ஆனால் ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்லாம் எங்ககிட்ட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் வந்து இமேஜ் கான்ஷியஸாக விளையாடுறீங்க, ஈஷா கிட்ட தான் கேட்குறாங்க. ஸோ ஈஷாவுக்கு வந்து இமேஜ் கான்ஷியஸ் அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே நோ சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு எஸ் மட்டும் தான் வந்தது. ஸோ இந்த ரவுண்டில் ஈஷாக்கு ஒரு பொருள் கிடச்சிது. ஸோ அவங்க வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு வராங்க, ரைஸ் எடுத்துகிட்டு வராங்க. அடுத்தது ஈடினும் சாராவும், ஈடினுக்கும் சாராவுக்கும் வந்து சொல்கிற மாதிரிலாம் வந்து பெரிய கொஸ்டின்ல இல்லை, ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டாங்க. அதுக்கும் வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து மிக்சடாக தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அடுத்தது யாமினியை கூப்பிட்றாங்க. ஸோ யாமினி கூப்பிடும்போது, நீங்கள் தான் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸில் மோஸ்ட் கன்ஃபியூஸ்டு பர்சனாலிட்டி, அதுவும் எஸ்பெஷலி வைல்டு கார்டு வந்ததில் நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, எஸ் ஒரு நோ. ஸோ எல்லாருமே வந்து எஸ் தான் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு நோ வந்தது. ஸோ ஒரு யாமினிக்கு ஓகே, நான் ரொம்ப கன்ஃபியூஸாக தான் இருந்தேன் ஸ்டார்டிங்கில், ஆனால் நாமினேஷனுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒரு ரேஷன் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் எடுங்கன்னு சொல்லும்போது யாமினி வந்து மில்க் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ எடுக்கும்போதே வந்து அந்த மில்க்கு பக்கத்தில் வந்து முட்டை இருந்தது. அந்த முட்டை மேலே அந்த பெரிய கவர் வச்சு அது மேலே வந்து எல்லா பாலும் போடுறாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் அங்கேருந்து சொல்கிறாங்க, யாமினி கீழே முட்டை இருக்குது உடஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க சிம்பிளாக வந்து எடுக்கிறத விட்டுட்டு ரொம்ப குழப்பி எடுத்துட்டாங்களா. ஸோ முட்டை வந்து கீழே விழுந்துடுச்சு. ஸோ அந்த ட்ரேக்குள்ளேயே தான். அதுதான் ஹவுஸ்மேட் சொல்லிட்டு இருந்தாங்க, இதுதான் கன்ஃபியூஷன் சொல்கிறது, அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து கன்ஃபியூஷன் தான் சொல்லிட்டு ஒரு வழியாக பால் எடுத்துன்னு வெளியே வந்துட்டாங்க. அடுத்தது பக்காவோட டைம். பக்கா வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வரும்போது பிக் பாஸ் என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் இந்த வீட்டில் வந்து ஓவர் ஸ்டேடாக இருக்கீங்க, அதாவது ரொம்ப நாளாக இருக்கீங்க, எந்த சண்டையும் போடாமல் யார்கிட்டேயும் வந்து ஃபைட் பண்ணாமல், உங்களுக்கு ஆக்டிங்கும் தெரியாது ஃபைட்டிங்கும் தெரியாது, இதுதான் வந்து ஒப்பீனியன், எஸ் ஒரு நோன்னு கேட்கும்போது மோஸ்ட்லி பேர் வந்து எஸ் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்ருதிகாலாம் வந்து இல்லை இல்லை நோ, அவர் அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பகா வந்து ஒரு ரேஷன் எடுத்துகிட்டு வெளியே வராரு. அடுத்தது ஷில்பா. ஷில்பா வந்து ரொம்ப சேஃபாக இருக்கீங்களோ ஷில்பா வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஸோ ஷில்பா கிட்ட கேட்குறாங்க, இது யார் இந்த வீட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்னு சொல்லும்போது சாரா செம்மையாக இருக்கா பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறாங்க, இதுதான் வந்து ஷில்பா டூ பாயிண்ட் ஓ. நான் சொன்னேன் யூஷுவல் விபின் ஒரு karan சொன்னால் அவங்களுக்குள்ள சண்டை வரும்.
ஆஸ் இல்ல.
ஆனால் இப்போ அவங்க எவ்வளோ சேஃபாக விளையாடுறாங்க பாருங்க, சாராவை பிடிச்சி வச்சிருக்காங்க இந்த கேம்லன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் கேட்குறாங்க, இந்த ஹவுஸ்மேட்ஸ்குள்ளே நீங்கள் வந்து ஒரு குழப்பம் க்ரியேட் பண்ணுறீங்க உங்கள் ஆட்டத்துக்காக அப்படின்னு சொல்லும்போது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து ஆமாம் எஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் கரனுக்காக விவினை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து எல்லாருமே வந்து எஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டு தான், நம்ம கரணும் எஸ் தான் சொல்கிறாங்க. ஆமாம் என் கூட தானே இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான். ஸோ ஷில்பாக்கு வந்து ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். ஷில்பா வந்து சிக்கனும் காஃபி எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கே வந்து பிக் பாஸ் திருப்பியும் கலாய்க்கிறாரு, பார்த்தீங்களா ஷில்பா, இப்போ தானே சொன்னேன், இப்போது விவின்காக காஃபியும் கரனுக்காக சிக்கனும் எடுக்கிறீங்களா, செம்ம ஸ்மார்ட் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் karan கிட்ட கேட்குறாங்க பிக் பாஸ், karan நீங்கள் சும்மா அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் கலாய்க்கிறாங்க. ஸோ chum உள்ளே போகிறாங்க. chum வந்து அவங்களோட ஃபீலிங் ஒழிச்சு வச்சுருக்காங்க இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு பயந்துட்டு, அதாவது karan மேலே இருக்கிற ஃபீலிங் வந்து chum ஒழிச்சு வச்சுருக்காங்களா, அது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து எஸ் காமிக்கிறாங்க. ஸோ karan வந்து சரி ஓகே எஸ்ன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சும்முக்கு வந்து ஒரு திங்க் அடுத்தது சாத் போகிறாங்க.
கிடைச்சதா?
சாத் கிட்ட கேட்ட கொஸ்டின், ரஜித் மேலே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ சாத் சொல்கிறாங்க, ஆமாம் நான் ஃப்ரெண்டாக தான் இருக்கேன், என்கிட்ட சண்டையும் போடுவான், அதுக்கப்புறம் என்ன கன்சோல் பண்ணவும் வருவான், ஸோ நான் ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரஜித் சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லைன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு டிக்விஜயோட டைம். அவர் வந்து உள்ளே வரும்போது பிக் பாஸ் கேட்குறாரு, உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக இல்லை ஹவுஸ்மேட்ஸ் முக்கியமானு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு டிக்விஜய் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து திக்விஜய் நம்பர் கேம் ப்ளே பண்ணுறதுக்காக இங்கே வந்து எல்லாரையும் வந்து கூட்டு சேர்ந்துருக்காங்கல்ல அந்த மாதிரின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கலாய்க்கிறாரு. திக்விஜய் கிட்ட கேட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீங்கள் வந்து ஒரு ஃபேமஸ் ரியாலிட்டி ஷோவில் இருந்தீங்க, ஆனால் அதே மாதிரி தான் இந்த ஷோலையும் இருக்கீங்க, இந்த ஷோவில் என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹவுஸ்மேட்ஸ் அது கேட்ட உடனே எல்லாருமே எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு karan வந்து சொல்கிறான், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த கேம் வந்து வேற ஒரு கேமு, நீ வந்து பழைய கேம் கூட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன். ஆனால் திக்விஜய் கேட்க மாட்டான், இது வந்து ஒரு நம்பர் கேம் அந்த மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு karan அங்கே வந்து சொல்லிட்டு இருக்கான். இந்த ரவுண்டில் சாத் மட்டும் நோ கொடுத்தாங்க, மீதி எல்லாருமே வந்து எஸ் கொடுத்துருக்காங்க திக்விஜய்க்கு. அடுத்த கொஸ்டின், ஸோ திக்விஜய்க்கு வந்து வெளியே ஒரு ஹேஷ்டேக் இருக்குது, என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் திக்விஜய் அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஹவுஸ்மேட்டும் கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஷோலையும் சரி இந்த ஷோலையும் சரி ஒரு சிம்பதி கார்டு விளையாடுறாரு இந்த திக்விஜய். ஸோ இதுதான் வந்து அவரோட ஃபேன்ஸ் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எஸ் ஆர் நோன்னு சொல்லும்போது எல்லாருமே, அதாவது எக்ஸப்ட் இந்த karan, ஸ்ருதிகா, chum, Shilpa இவங்க நாலு பேர் தவிர, அதே மாதிரி சாஹத்தும் தவிர மீதி எல்லாருமே வந்து எஸ் கொடுக்குறாங்க. ஆமாம் இவர் வந்து சிம்பதி கார்டு தான் விளையாடுறாரு, ஏன்னா கேஷிஷோட அந்த டென் லேக் ருபீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு தான் வந்து இந்த கேம்லேயே வந்து விளையாடுறாரு. அந்த ஒரு மைண்ட் செட்டில் எல்லாரும் வந்து எஸ் சொல்கிறாங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க, எனக்கு பழைய போட்டியை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் இதில் வந்து சிம்பத்தி கார்டெலாம் விளையாடலன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா நோ தான் கொடுக்குறாங்க. டிக்விஜய்க்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகுது. ஸோ என்ன இது, நம்ம ஹவுஸ்மேட்ஸ் இப்படி தான் புரிஞ்சு வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்கார்றாரு. ஸோ நம்ம ஸ்ருதிகா போயிட்டு பேசுகிறாங்க, உங்ககிட்ட பேசணுமா இல்லை நீ தனியாக உட்காரியான்னு சொல்லும்போது, இல்லை நான் தனியாகவே உட்காடுறேன்னு சொல்லிட்டு, ஓகே நீ தனியாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த chum வந்து karan கிட்ட do you want to become my boyfriend அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ karan வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. ஸோ உள்ளே வந்து ஈஷா அவினாஷ், இங்கே வந்து இந்த chum karan ஏதோ லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி கலாய்க்கிறாங்க.
ஸ்ருதிகா
சொல்கிறாங்க, இப்போ சும்மோட அம்மா மட்டும் இந்த ஷோக்கு வரணுமா, அவ்வளோதான், சும்மோட சோலி முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஈஷா சொல்கிறாங்க, என்னோட அம்மாவும் வந்தால் அவ்வளோதான், என்னை முடிச்சிருவாங்க. ஸோ அப்போது ஷில்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பேசுகிறேன் அவங்கக்கிட்ட, அப்புறம் சும்மோட வீட்டுக்கே நான் போய் பேசுகிறேன், அருணாச்சல் பிரதேஷ்க்கு நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ் கலாய்க்கிறாரு, ஷில்பா அந்த அளவுக்குலாம் நீ போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பியும் வந்து இந்த செஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங் நம்ம ரஜித் கிட்ட தான். ஸோ ரஜித் கிட்ட இந்த மாதிரி ஒப்பீனியன்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரஜித்துக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த வீட்டில் எல்லாருமே வந்து உங்களை யூட்டன் வாலா ரஜித் அந்த மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பாதி பேர் எஸ், பாதி பேர் இல்லை, மெஜாரிட்டி வந்து எஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ கஷிஷ் அண்டு கஷிஷ் மட்டும் நோ கொடுத்தாங்க போல், மீதி எல்லாருமே வந்து எஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ சாரா கிட்ட பிக் பாஸ் கேட்குறாங்க, நீங்கள் ஆர்டியோட ஏஞ்சலா, அதாவது ரஜித் தலாவோட ஏஞ்சலா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாரும் கலாய்க்கிறாங்க.
சாரா
சொல்கிறாங்க, நான் ரஜித் கூட இருக்கும்போது ரஜித் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாரு, நாங்கள் எங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரஜித் வந்து ரிப்ளை பண்ணுறாரு, இந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, ஏதாவது ஒரு சண்டைன்னா எங்கள் கூட வருவாங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சரியாயிடுச்சுன்னா திருப்பியும் எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க, அது எங்கள் கூடயே வந்து சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி இருக்காங்க. எஸ்பெஷலி நம்ம ஸ்ருதிகா மீன் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து சொல்கிறாங்க, எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து சண்டை இருக்கும், சண்டை இல்லாத எந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஃபேமிலி எடுத்தால் கூட அதில் சண்டை இருக்குமே, சண்டை இருந்தால் தான் அந்த ரிலேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அங்கேருந்து பதில் சொல்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின்.
இப்போ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, அதுக்காக தான் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இது வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சிருக்கலாம், ஆனால் ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து நீங்கள் அத்தனை அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து பாதி எஸ் பாதி நோ. ஸோ நம்ம ஸ்ருதிகா டீம் எல்லாமே வந்து எஸ் தான் சொன்னாங்க, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொன்ன மாதிரி. ரஜித்துக்கு மூணாவது கொஸ்டின், இந்த வீட்டில் எல்லாரும் உங்களை வந்து சீரியஸாக எடுத்துக்கல, அதுக்கு ரீசன் வந்து க சாரா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு எல்லாருமே வந்து நோன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே நோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தது கஷிஷ் கஷிஷ் வராங்க. கஷிஷ் கிட்ட வந்து பிக் பாஸ் கேட்குறாங்க, நீங்கள் டிக்விஜய் கிட்ட ஆப்சஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கஷிஷ் வந்து மூஞ்சி ஒரு மாதிரி பண்ணி வச்சுட்டு, டிக்விஜய் கிட்டலாம் என்ன அப்சஷன், அதெல்லாம் கிடையாது, எனக்கு இன்னொரு அப்சஷன் இருக்குது ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில். ஸோ இந்த அவினாஷ் அவங்கள தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாருமே வந்து மோஸ்ட்லி நோ தான் சொல்கிறாங்க, ஸ்ருதிகா மட்டும் எஸ் சொல்கிறாங்க. இதுக்கு பிக் பாஸ் அவினாஷ் கிட்ட கேட்குறாங்க, அவினாஷ் இப்போ கேஷிஷ் வந்து டிக்விஜய் கிட்ட ஆப்சஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் டிக்விஜய்க்கு கஷிஷ் மேலே ஆப்சஷன் இருக்கான்னு சொல்லும்போது மிக்சட் இமோஷன்ஸ் தான் வருது. எஸ் பாதி பேர் எஸ், பாதி பேர் நோ அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, கேஷிஷ் டெய்லி வந்து காலையில் முடிவு பண்ணுவாங்க இன்றைக்கி யார் கூட ஃப்ரெண்டாக இருக்கலாம், அந்த மாதிரி தான் ப்ளே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எஸ் ஒரு நோ மாற்றி மாற்றி சொன்னாங்க. ஸோ பாதி பேர் சப்போர்ட் பண்ணாங்க, பாதி பேர் சப்போர்ட் பண்ணல. ஸோ ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு பொருள் எடுக்கலாம். அடுத்தது அவினாஷை கூப்பிட்றாங்க. அவினாஷ் போகும்போது கஷிஷ் இப்படியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாருமே வந்து ஏன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, என்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா வந்து சொல்கிறாங்க. ஈஷா கிட்ட பிக் பாஸ் கேட்குறாரு, அவினாஷ் சிங்கிள் தானே ஈஷா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு தெரிஞ்சு அவன் சிங்கிளாக தான் இருக்கான் இது வரைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே கஷிஷ் அவினாஷ் ஏதாவது ஒன்று ஓடுதான்னு சொல்லி தான் வந்து பிக் பாஸ் கேட்குறாங்க. கடைசியில் அவினாஷை கூப்பிட்டு நம்ம பேசலாமா, கொஸ்டின்ஸ் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. ஸோ அதோட எபிசோடு முடியுது மக்களே. இந்த எபிசோடில் பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த ரேஷன் டாஸ்க் தான் வந்து மெயினாக இருந்தது. ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.